இமாம் முஹம்மது சாலிஹ் அல் உஸைமீன் ரஹிமஹுல்லா அல் வலா வல் பராவுக்கான நான்காவது ஆதாரமாக கொடுப்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா அத்-தௌபா ஒன்பதாவது சூராவுடைய இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு இரண்டு ஆயாத்துகள்ல கொடுக்கிறது. யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்தஹிது ஆபாஅக்கும் வ இஹ்வானக்கும் அவ்லியா இன் இஸ்தஹப்புல் குஃப்ர அலல் ஈமான் வமன் யத்தவல்லஹும் மின்கும் ஃபஉலாயிக ஹுமுல் ஸாலிமூன். அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட ஈமான் கொண்ட மக்களே, உங்களின் தந்தையரும் உங்களின் சகோதரர்களும் இறை நம்பிக்கை ஈமானை கைவிட்டு குஃப்ருக்கு நிராகரிப்புக்கு முன்னுரிமை தந்தால் நீங்கள் அவர்களை உற்ற நண்பர்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். உங்களுடைய தாய் தந்தையா இருக்கலாம், உங்களுடைய சகோதரர்களாக இருக்கலாம், ஆனா ஈமானை பின்னுக்கு தள்ளிட்டு குஃப்ருக்கு முன்னுரிமை கொடுத்தாங்க, இறை நிராகரிப்பு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் அடிப்படையை நிராகரிக்கிற கூடிய நிலைக்கு அவங்க இருந்தாங்கன்னா அவர்களை நீங்கள் உற்ற நண்பர்களாக அவுலியாவாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு, உங்களில் யார் அவர்களை உற்ற நண்பர்களாக ஆக்குகிறார்களோ அவர்கள்தான் அக்கிரமக்காரர்கள். கேட்டா என்னுடைய அத்தா, என்னுடைய பிள்ளை, என்னுடைய அண்ணன், தம்பி, இதெல்லாம் பதில் சொல்லக்கூடாது. அல்லாஹ் சொல்றான், அப்படி நீங்க ஆக்கி கொண்டா தெளிவா அவங்க குஃபுரை ஆதரித்தால், ஈமானை விட்டு விட்டு குஃபுருக்கு முக்கியத்துவம் கொடுத்தா அப்போ நீங்க ஒரு காலும் அவர்கள் உற்ற நண்பர்கள் ஆக்கூடாது. அப்படி ஆக்குனீங்கன்னா நீங்கள்லாம் அக்-, அநியாயக்காரர்கள், அக்கிரமக்காரர்கள் என்று அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை செய்றான். இதை சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா அடுத்த ஆயத்துல பாருங்க, குல் நபியே சொல்லுங்கள், இன் கான ஆபாஉக்கும் வ அப்னாஉக்கும் வ இஹ்வானுக்கும் வ அஸ்வாஜுக்கும் வ அஷீரத்துக்கும் வ அம்வாலுன் இக்தரஃப்துமூஹா வ திஜாரத்துன் தக்ஷௌன கசாதஹா வ மசாகினு தர்தௌனஹா அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி வ ஜிஹாதின் ஃபீ சபீலிஹி ஃபதரப்பஸூ ஹத்தா யஅதியல்லாஹு பிஅம்ரிஹி வல்லாஹு லா யஹ்தில் கௌம கௌமல் ஃபாசிகீன். நபியை நீங்கள் சொல்லிவிடுங்கள், உங்கள் தந்தையர், உங்கள் பிள்ளைகள், உங்கள் சகோதரர்கள், உங்களின் மனைவியர், உங்களின் உறவினர்கள், நீங்கள் சம்பாதித்த செல்வம் தேங்கி போய்விடுமோ, நஷ்டம் ஏற்பட்டு விடுமோ என்று நீங்கள் அஞ்சிக் கொண்டு செய்கின்ற உங்களின் வியாபாரம், உங்களுக்கு விருப்பமான வீடுகள், இல்லங்கள் ஆகியவை அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் விட, அவன் வழியில் போரிடுவதை விட, ஜிஹாத் செய்வதை விட உங்களுக்கு நேசமானவையாக இருந்தால் அல்லாஹ் தன்னுடைய கட்டளையை கொண்டு வரும் வரை, அதாவது தண்டனையை கொண்டு வரும் வரை நீங்கள் எதிர்பார்த்திருங்கள். அல்லாஹ் தீய சமூகத்தாருக்கு நேர்வழி காட்ட மாட்டான்.
இந்த ஆயத்துல எட்டு விதமான விஷயங்களை அல்லாஹ் சேர்த்து சொல்லிட்டான். எட்டு பாருங்க, கவனித்து பாருங்க. முதலாவது தந்தையர்கள், ரெண்டு பிள்ளைகள், மூன்று சகோதரர்கள், நான்காவது மனைவிகள், ஐந்து உறவினர்கள், ஆறு செல்வம், ஏழு நஷ்டம் ஏற்பட்டு விடுமோ, தேக்க நிலை வந்து விடுமோ என்றே நீங்கள் பயந்து கொண்டு செய்கின்ற வியாபாரம், எட்டு உங்களுடைய வீடுகள். மனிதர்களுக்கு முஹப்பத் இந்த எட்டுல தான் இருக்கும். எந்த விதமான இந்த துன்யா சம்பந்தப்பட்ட முஹப்பத்தை பாருங்க, இதுல இந்த எட்டுல ஏதோ ஒரு விதத்துல வந்துடும். ஒரு மனுஷன் அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு மாறு செய்யறான் அப்படின்னா இந்த எட்டுல ஏதோ ஒன்று காரணமாக தான் மாறு செய்வான். ஒண்ணு தன்னுடைய குடும்பம், தந்தை, இந்த மாதிரி, அல்லது பிள்ளைகள், அல்லது அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி, அவங்களுக்காக அல்லாஹ்வுக்கு மாறு செய்யறது, அவங்க மேல உள்ள முஹப்பத்துக்காக, அல்லது மனைவிக்காக. மனிதன் ஒரு ஆண் மனைவியிடம் மயங்கி கிடக்கிறான்னா என் பொண்டாட்டிக்காக செய்தேன் அப்படிங்கிறான். அல்லது உறவினர்கள், சொந்தங்களுக்காக, ஊருக்காக, ஏன்னா ஊர்ல சொந்த பந்தங்களா இருக்கிறாங்க, எங்க ஊர் வழக்கம், இப்படி அந்த முஹப்பத் கலாச்சாரம். ஏன்னா ஏன் இந்த சொந்த பந்தங்கிற இந்த விஷயம் இருக்குல்ல, இதுல தான் கலாச்சாரம் எல்லாம் வந்து சேர்ந்துக்கும். ஏன்னா எங்க கலாச்சாரம், எங்க ஊர் பழக்கம், அது இதுன்னு சொல்லியே மார்க்கத்துக்கு முரணான ஒன்றை ஆதரிக்கிறது. ஏன்னா அந்த அளவுக்கு உள்ள அந்த நஞ்சு இறங்கியிருக்கும், முஹப்பத்துங்கிற அந்த நஞ்சு. அப்போ இப்படி சரி, இதை விட என்ன என்ன நேசிப்பான்? இது எல்லா இதெல்லாம் எதோடு கனெக்ட் ஆகுது? பணம். பல நேரத்துல பணம், அதுக்கு செல்வம், சொத்து, சுகம், வீடு, வாசல் எல்லாம். சரி, இதெல்லாம் எதன் வழியா வருது? வியாபாரம். சரி, எவ்வளோ வியாபாரம் செய்து வியாபாரத்தை அவ்வளோ நேசிச்சு உழைச்சு என்னென்னமோ ஒரு மனுஷன் செய்யறான். அதுக்கு பிறகு அந்த வர்ற வருமானத்துல அவன் என்ன செய்வான்? வீடு கட்டுவான். சிலர் செட்டில் ஆயிடுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, முதல்ல நான் செட்டில் ஆகணும், வெளிநாடு போய் சம்பாதிச்சு செட்டில் ஆகணும். சரி, வெளிநாடு போய் சம்பாதிக்கணும்னு ஏன் அவசியம் வருது? அப்பதான் வீடு கட்ட முடியும். அப்ப சம்பாத்தியங்கிற தேவை வந்து மனுஷன் எப்படி கனெக்ட் ஆயிருக்கான் பாருங்க. தான் வாழ்ற அந்த வாழ்க்கையை வேறு வழியே இல்லாம அந்த மனுஷன் தேவையை வந்து இவ்வளவு தன் மேல நிர்பந்திக்கிறான். அந்த அளவுக்கு அவன் அவன் தள்ளப்படுறது காரணம் இந்த வீடு. இந்த வீடு கட்டணும், வீடு கட்டினா செட்டில் ஆயிரும், அதுக்கு பிறகு நான் வெளிநாட்டுல கூட இருக்க தேவையில்லை அப்படின்னு சொன்னான். அப்புறம் பார்த்தா அடுத்து வீடு கட்டி முடிச்சிருப்பான், அடுத்த பிள்ளைங்க பெருசா இருக்கும், பிள்ளைங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும், அல்லது பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அல்லது அவங்களுக்கு ஒரு வீடு கொடுக்கணும். அப்ப தான் கட்டின வீடு மட்டும் இல்லை, இன்னும் வீடு கட்டணும்ல அவங்களுக்கும். அப்ப சொத்து இன்னும் நிறைய வேணும். பல விதமான தியாகங்களை மனுஷன் செய்யறான். இந்த மொஹப்பத் அவ்வளவுதான் வீடு. ரசூல் அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வீடுகளை இங்க சொல்லிட்டானா, இந்த எட்டு வகையை தான் சொல்லிட்டு இவங்களை விட நேசத்திற்குரியவங்க நமக்கு அல்லாஹ்வும் ரசூலும் தான்.
ஆனா யார் ஒருத்தர் அல்லாஹ்வை ரசூலை நேசிப்பதை விட இந்த எட்டு விஷயங்களை நேசிக்கிறாரோ, அது அல்லாஹ்வின் பாதையில போர் புரிவதை விட்டு விலகிறாரோ, அது கடமையான போர், கடமை அல்லாத போர் இல்லை. கடமையாக கூடிய அமீர் என்ன தலைவர், ஆட்சி தலைவர், போருக்குரிய தளபதி, ஆட்சி அதிகாரம் உள்ள ஒரு தளபதியின் கீழே நம்ம இருக்கும்போது ஒரு ஆட்சியாளர் கீழே வலியுல் அம்ரு, வலியுல் அம்ரு என்கிற ஆட்சி தலைவர், அவர் தான் அம்ரு உள்ளவர், அதிகாரம் உள்ளவர். அவருக்கு கீழே தான் முஸ்லீம்கள் போர் புரியணும். அப்படி ஒரு தேவை வரும்போது அந்த ஆட்சியாளர் குஃபாருக்கு எதிராக செய்யக்கூடிய அந்த போரில், கடமையாக இருக்கக்கூடிய ஒரு போரில் ஒருத்தர், ஆஹா என் பிள்ளைங்களை விட்டுட்டு போயிடுவேனே, என்னுடைய பொண்டாட்டி விட்டுட்டு போயிடுவேனே, என் வியாபாரத்தை விட்டுட்டு எப்படி போகணும், என்னங்க என் வியாபாரத்தை விட்டுட்டு போயிட முடியுமா அப்படிலாம், ஆ ஆ என் வீடு என்ன ஆகுறது, நான் போனேன்னு நான் கொல்லப்பட்டேன்னா வீட்டு வீடு வீடு நிலவாசம் எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடுவேனே அப்படின்னு சொல்லிக்கிட்டு யார் ஒருத்தர் அப்படி ஒரு காரியத்தை வந்து கடமையாக இருக்கக்கூடிய ஒரு போரை விட்டு விலகிறாரோ, அமீருக்கு கட்டுப்படாமல் இருக்கிறாரோ, அமீர்னா ஆட்சி அதிகாரம் இராணுவம் உள்ள உண்மையான அமீர், ஒரு போராளி குழு ஒரு போர்க்குழு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பின்னாடி ஓடுறது இல்லை. கேட்டால் கிலாஃபத்து நான் கொண்டு வரோம் அது இதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ வழிகட்ட கூட்டங்கள் உருவாகிருக்குதா இல்லையா? அவர்களெல்லாம் மார்க்கத்தின் எதிரிகள், மார்க்கத்தில் ஃபித்னா செய்யக்கூடிய வழிகேடர்கள் அவங்க. அவங்கள சொல்றது இல்லை இங்க. அமீருக்கு கட்டுப்பட்ட ஒரு ஆட்சித்தலைவர் கட்டுப்பட்ட கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீமுக்கு அப்போ வந்து இந்த துன்யா, இதுல இருக்கிற மக்கள், எனக்கு இருக்கிற சொந்த பந்தம், என்னுடைய அத்தா அம்மா, இது எல்லாமே காரணமா சொல்லி அந்த ஜிஹாதை தவிர்க்கக்கூடாது கடமையாக இருக்கும்போது. அப்படி ஒருத்தர் இருந்தா இந்த நேசத்தை எல்லாம் முதல்ல வச்சுக்கிட்டு அல்லாஹ்வின் மீது ரசூலின் மீது இருக்கிற நேசம் இல்லை, சரியில்லை, அது பலவீனமா இருக்கு, குறைஞ்சிருக்குது அப்படின்னா அல்லாஹ் எச்சரிக்கை செய்யறான். அப்படின்னா அல்லாஹ்வுடைய தண்டனை உங்களுக்கு வருவதை எதிர்பார்த்திருங்கள். ஃபதரப்பசு ஹத்தா யஅதி அல்லாஹு பிஅம்ரி, அல்லாஹ்வின் கட்டளை தண்டனை வரும் வரை நீங்க ஃபதரப்பசு எதிர்பார்த்து கொண்டிருங்கள். இது சொல்லிட்டு அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். என்ன எச்சரிக்கை கவனித்து பாருங்க அந்த ஆயத்துடைய கடைசியில, வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஃபாசிகீன், பாவிகளாக இருக்கக்கூடிய ஃபிஸ்க் உள்ள கூட்டத்தாருக்கு, பாவிகளாக இருக்கக்கூடிய கூட்டத்தாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டான். இந்த ஆயத்திற்கு முன்னாடி உள்ள ஆயத்துல நம்ம ஒண்ணு கவனிச்சோம், அது அதாவது சூரா அல் ஆல் அல் மாயிதாவுடைய ஐம்பத்தி ஓராவது ஆயத்து. அதுல பாத்தீங்கன்னா பாருங்க, இன் அல்லாஹ் லா யஹ்தில் லா யஹ்தில் கௌம ஸாலிமீன் வந்திருக்கு. அநியாயக்கார கூட்டத்திற்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டான். யஹூதே நசாராவையும் அவங்கள ரொம்ப நேசத்திற்குரிய உற்ற நண்பர்களா எடுத்துக்கிறவங்கள. இங்க அல்லாஹ் சொல்றான், உன் சொந்த அம்மா அத்தாவா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, மொஹப்பத்தை வந்து அல்லாவுக்கும் ரசூலுக்கும் மேல அவங்கள கொண்டு போய் அவங்கள வச்சுட்டு நீ அவங்கள நேசிச்சு அல்லாவுக்கு மாறு செய்யறேன்னா நீ பாவி.
பாவத்தை செய்யக்கூடியவன். அப்படிப்பட்ட உனக்கு வல்லாஹு லா யஹ்தி, அவன் நேர்வழி காட்ட மாட்டான், நேர்வழி செலுத்த மாட்டான் கெட்ட கூட்டத்திற்கு. யார் அது? அல் கௌம அல் கௌமுல் அல் கௌமுல் ஃபாசிகூன். அல் கௌமுல் ஃபாசிகூன் தான் என்ன? தீய கூட்டம், கெட்டவர்களின் கூட்டம். அப்போ அதை அல்லாஹு தாலா சொல்லி இங்கிருந்து என்ன தெளிவுபடுத்துறான் நமக்கு? அல் வலாவல் பரா, அல்லாஹ் கட்டுப்படுதல் கீழ்ப்படிதல்ல இது ஒரு அடிப்படை. அப்போ நாம் நெருக்கம் கடைபிடிப்பது, நேசம் கடைபிடிப்பது அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கு கீழ்ப்படிந்தவருக்கு தான். அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு மாறு செய்யக்கூடியவங்களை அந்த அளவுக்கு நேசிக்கக்கூடாது, விலகி நிற்கணும். அவங்கள்ட்ட ஒரு மே ஒரு லிமிட் மெயின்டைன் பண்ணணும். அவங்கள அல்லாஹ்வுக்கு மாறு செய்யறதுக்கு ஒரு காரணமாக நம்ம வச்சிருக்கூடாது, அவங்கள பரா செய்யணும், அதுவும் அவங்கள விட்டு விலகி இருக்கணும், விலக்கணும். நாம் வந்து அவங்க அவங்களை பற்றிய உள்ளத்தில் வெறுப்பு வைக்கணும். இந்த மாதிரி செய்கிறாங்க, நம்ம நம்ம ரொம்ப உளப்பூர்வமாக நேசிக்கக்கூடாது அப்படிங்கிற அடிப்படை கவனத்தில் வச்சு, அதே நேரத்தில் அநியாயம் செய்யக்கூடாது. அது முதலே நான் சொன்னது தான், சரியா?